வணக்கம், big topic with Karthick MaayaKumar. இந்த கழுகு காக்கா கதை இருக்குது பார்த்தீங்களா, சர்ச்சையை ஏற்படுத்தி பதிவுகள் மூலமாக அது கருத்து முதலாக மாறி வேற லெவலில் நின்றுக்கிட்டு இருக்கு. இதுக்கு இயக்குனர் nelson அவர்கள் ஒரு முற்றுப்புள்ளி வச்சிருக்காருங்க. இதை பற்றி தான் முழுக்க முழுக்க பேச போகிற நிகழ்ச்சியில் போகலாம். Jailer உலகம் முழுக்கவே வேற எந்த தமிழ் படமும் இது வரைக்கும் செட் பண்ணாத ஒரு ரெக்கார்டை இந்த படம் செட் பண்ணிக்கிட்டே இருக்குது ஒவ்வொரு நாளும். சரியான ரெஸ்பான்ஸுங்க. இந்த ஒரு மனுஷன் ஃப்ரேமில் வராரு அப்படின்னா அவரை பார்த்து ரசிக்கிறதுக்காகவும் அந்த வைபை தனக்குள்ளே ஏற்றுக்கிறதுக்காகவும் உலகம் முழுக்கவே எந்த அளவுக்கு தமிழ் ஆடியன்ஸ் இருக்காங்கன்றதுக்கு இந்த jailer படத்துக்கு கிடச்சிட்டு இருக்க ரெஸ்பான்ஸ் இருக்குல்ல, இது ஆகச்சிறந்த உதாரணம். எப்பவுமே புயலுக்கு முன் தான் அமைதின்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த ஜெயிலரை பொறுத்த வரைக்கும் புயலுக்கு பின் அமைதி. அந்த படத்தோட ப்ரொட்டகனிஸ்டாக நடிச்சிருந்த ரஜினிகாந்த் அவர்கள் இங்கே இவ்வளோ பெரிய கொண்டாட்டம் போயிட்டுருக்கு, ஆனால் அதெல்லாம் விட்டுட்டு அமைதியாக நான் இருக்கணும், மனசு அமைதியை தேடுதுன்னு மனுஷன் இமயமலைக்கு போயிருக்காரு. அங்கே அவர் இருக்கிறது சம்பந்தமான ஒரு சில புகைப்படங்கள் அவ்வப்போது வெளியே வந்துக்கிட்டே இருக்குது. அதை பார்க்குற ஒவ்வொரு ரஜினி ரசிகர்கள் மனசுலையும் தோன்ற ஒரே விஷயம், நான் மனுஷன் பாடிங்க, இங்கே என்னன்னா எப்பேற்பட்டாலும் மாஸ்க் காமிக்கிறீங்க, இன்னொரு பக்கம் அமைதி மட்டும் தான் வேணும்னு அந்த பக்கம் போறீங்க, புரிஞ்சிக்க முடியலையே தலைவான்னு அவங்களே பதிவுகளை போட ஆரம்பிச்சிட்டு இருக்காங்க. எந்த அளவுக்கு கான்ட்ராஸ்டாக இருக்குல்லங்க. ஆனால் சூப்பர் ஸ்டாருன்ற பட்டம் சும்மா வரலங்க அந்த மனுஷனுக்கு. இதுக்காக தான் 73 வயதுல இந்த குதிரை ஓடிக்கிட்டு இருக்குல்ல, டிசம்பர் தான் 73 இருக்கு. இதனால தான் அந்த பட்டம் இவருக்கே உரித்தானதை இப்போ வரைக்கும் பார்க்கப்பட்டுட்டு இருக்கு. ஓகே, நம்ம சென்னையில் என்ன நடந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ கிட்டத்தட்ட 500க்கும் மேற்பட்ட இந்த ரேப்பிடோ ஆட்டோ டிரைவர்ஸ் இருப்பாங்களே, அவங்களுக்கு இந்த jailer படம் இலவசமாக திரையிடப்பட்டிருக்கு. இதை அரேஞ்ச் பண்ணியிருக்கிறது இந்த ரேப்பிடோ நிறுவனம் இருக்குல்ல, அவங்களே தான். இந்த அளவுக்கு எல்லா டிரைவர்ஸும் கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க. அதுவும் ஆட்டோக்காரன் பாட்டெலாம் வேற லெவலில் இப்போ வரைக்கும். வருஷத்தில் ஒரு நாள் ஆயுத பூஜைனா அன்னைய நாளில் ஒவ்வொரு தெரு முனையிலையும் அந்த ஆட்டோக்காரன் பாட்டு ஒலிக்காமல் இருக்கவே இருக்காது. ஸோ அவங்களெல்லாம் கௌரவப்படுத்துகிற வகையில் தான் இந்த jailer படம் இலவசமாக அவங்களுக்காக கிட்டத்தட்ட 500க்கும் மேற்பட்டவங்களுக்கு திரையிடப்பட்டிருக்கு. ரேப்பிடோ செஞ்சதில் ஒரு நல்ல விஷயம்னு பார்த்தா இதை சொல்லலாம். ரைட்டு. ஒளிப்பதிவாளர் Vijay கார்த்திக் கண்ணன். ஆக்சுவலாக இந்த jailer படம் சார்ந்து நம்ம முந்தைய வீடியோக்களில் நிறைய விஷயங்கள் பேசிட்டோம். ஆனால் நம்ம அதில் பெருசாக ஒருத்தரை பற்றி பேசலை அப்படின்னா அது அந்த மனுஷன் தாங்க, இந்த Vijay கார்த்திக் கண்ணன் அவர்கள். அந்த குறையை நான் இப்போ திருத்திடுறேன். படத்தில் இந்த நடித்தவங்க, டிரெக்ஷன், மியூசிக் இதெல்லாம் பற்றி நம்ம பெருசாக பேசிக்கிட்டு இருக்கோம். இதில் இன்னொரு ஹிடன் ஹீரோ பார்த்தீங்கன்னா இந்த மனுஷன் தான் சொல்லணும். ரஜினிகாந்த் அவர்களை அந்த அளவுக்கு கரிஷ்மேட்டிக்காக காட்டுற ஃப்ரேமில் அப்படின்னா சாதாரண விஷயம் இல்லை. அந்த வேலையை செஞ்சிருக்கிறது Vijay கார்த்திக் கண்ணன் அவர்கள் தான். இதுக்கு முன்னாடி வரைக்கும் வேணா இந்த மனுஷனோட திறமையை பற்றி யாருக்கும் தெரியாமல் இருந்திருக்கலாம். ஆனால் அவருக்கு ஒரு பெரிய விசிட்டிங் கார்டு கிடச்சிருக்கு பாருங்க, ஜெயிலர்னு சொல்லிட்டு. இதுக்கப்புறம் அவருக்கு எவ்வளோ வாய்ப்புகள் வரப்போகுதோ கண்டிப்பாக வரணுங்க. இந்த மனுஷன் நல்லா பெரிய டெக்னீஷியனாக வரணும். ஏன்னா இங்கேருந்து போயிட்டு எல்லா பகுதிகளையும் சோபிக்கிறாங்க அப்படின்னா அது நமக்கும் பெருமை, நம்மளை சார்ந்தவங்களுக்கும் பெருமை. அப்பேற்பட்ட பெருமையை Vijay கார்த்திக் அவர்கள் கண்டிப்பாக இந்த இண்டஸ்ட்ரி கொண்டு வரதான் போகிறாரு.
இந்த நேரத்தில் அவர் பூரி படைஞ்சிருக்காருங்க. இந்த jailer படம் சார்ந்து வந்துட்டு இருக்க ஒவ்வொரு ரிவ்யூஸாக இருக்குல்ல, மக்கள் எல்லாம் கொண்டாடிக்கிட்டு இருக்காங்களே, இதை பார்த்து பூரி படைஞ்ச அவர் ரஜினிகாந்த் அவர்கள் கூட தான் சேர்ந்து எடுத்துக்கிட்ட ஃபோட்டோ இருக்குல்ல, அதை பதிவேற்றம் பண்ணி அது மேலே ஒரு பதிவையும் போட்டிருக்காருங்க ட்வீட்டா. என்ன சொல்லியிருக்காரு? தலைவர் நிரந்தரம், முதல் வார்த்தைகள் அதுதான். நன்றி நன்றி தலைவர் Rajinikanth, this still feels like a dream to me, thank you so much Nelson director அப்படின்னு போட்டு தான் எந்த அளவுக்கு ரஜினி சார் அவர்களோட ஃபேன் பாயா திகழ்ந்துகிட்டு இருக்கு அப்படின்றதுக்கு அச்சானியா சில ஹேஷ்டாகையும் போட்டிருக்காப்புல. இந்த ரியல் ஃபேன் சம்பவம்னு சொல்லுவாங்கல்ல, இதை மியூசிக் டைரக்டரும் டைரக்டரும் மட்டும் பண்ண மாட்டாங்க, சினிமாட்டோகிராஃபரும் பண்ணுவோம் அப்படின்றதுக்கு ஆகச்சிறந்த உதாரணமா விஜய் கார்த்திக் அவர்கள் திகழ்றாங்க. ஒரு மனுஷனோட வாழ்க்கையில வளர்ச்சின்றது இப்படி இருக்கணுங்க. சினிமா சம்பந்தமான விஷயம் தான், பட் ரியல் லைஃப்ல நம்ம பொருத்தி பார்க்க முடியுது. இந்த திமிரு படத்துல இந்த மாதிரி கேரக்டர்ல பண்ணியிருப்பாப்புல. இந்த ஷேரடி இருக்காங்கல்ல, இவங்க தான் அந்த படத்தில் பார்த்தீங்கன்னா முக்கியமான கேரக்டர், ரசிக்க முடியாத ஒரு கேரக்டர். அந்த கேரக்டரோட ரைட் ஹேண்டாவே இந்த படத்தில் அவர் பண்ணியிருப்பார். யார்? விநாயகன் அவர்கள். இதே விநாயகன் தான் இந்த jailer படத்தில் நம்மளை மிரட்டி இருப்பார். வயலன்ஸோட உச்சகட்ட வெறித்தனத்தை இந்த மனுஷன் ஃப்ரேமில் காமிச்சிருப்பார். நம்மளை கன்வின்ஸ் பண்ணிட்டாங்க, ஓ ரஜினி அவர்களுக்கு ஒரு ஏத்த வில்லன்னா கரெக்டாக விநாயகன் தான்ப்பா அப்படின்னு நம்மளை கன்வின்ஸ் பண்ணுற அளவுக்கு தான் அந்த கேரக்டர் டிசைன் பண்ணியிருந்தாங்க jailer படத்தில். டிராவல் எங்கே ஆரம்பிச்சு எங்கே வந்திருக்கு பார்த்தீங்களா? அதில் முக்கியமான வில்லன் கூட கிடையாது திமிரு படத்தில். ஆனால் இப்போ ஒரே ஒரு வில்லனை எதிர்க்கிறதுக்கு 3 சூப்பர் ஸ்டார்ஸ் ஒன்று சேர்ந்துருக்காங்க. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா ரஜினிகாந்த் அவர்கள், இன்னொரு பக்கம் shivarajkumar அவர்கள், இவங்கெல்லாம் போதாதுன்னு மோகன்லால் அவர்கள். இப்படி 3 சூப்பர் ஸ்டார்ஸ்க்கும் சேர்ந்து ஒரே தானோஸா ஒரு பெரிய வில்லனா உருவெடுத்து படத்தை பயங்கரமாக கிளாப்ஸ் ஆளுனவர் தான் நம்ம விநாயகன் அவர்கள். சரியான குரோத்துங்க. ஒரு வில்லன் கேரக்டரை எந்த அளவுக்கு பலமாக காட்டணும் அப்படின்ற வித்தையில நம்ம nelson அவர்கள் கை தேர்ந்துட்டாரு. அதுக்கு ஒரு ஆகச்சிறந்த உதாரணம் தான் இந்த கேரக்டர் டிசைனை சொல்லலாம். உண்மையிலே மனுஷன் சாப்பிட்டாப்ல எல்லாரையுமே. அடுத்தபடியாக ஒரு தரமான வீடியோ. இது ஆக்சுவலாக யாருக்கு கூஸ் பம்பை கொடுக்குமோ இல்லையோ, ரஜினி சாரோட ரசிகர்கள் இருப்பீங்கன்னா உங்களுக்கு சரியான கூஸ் பம்ப் மூமெண்ட் தான். இவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்தியாவுக்கான ஜப்பான் தூதர். இவர் பேர் ஹிரோஷி சுசுகி. இந்த மனுஷன் என்ன பண்ணியிருக்காரு, ரஜினிகாந்த் அவர்களோட ஸ்டைல் இருக்குது பார்த்தீங்களா, இதை ட்ரை பண்ணியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இந்த jailer படம் இருக்குல்ல, இதுக்கு வாழ்த்தையும் பதிவு பண்ணி ஒரு வீடியோவை வெளியிட்டிருக்காரு. உலகம் அறிஞ்ச உண்மைதான், தமிழ்நாட்டில் நம்ம எந்த அளவுக்கு இந்த ரஜினி சித்திர சிக்கி இருக்கோமோ அந்த வைபில், இதுக்கு ஒரு படியும் குறையாம தான் ஜப்பான் வரைக்கும் இருக்கிற ரஜினி ரசிகர்களும் இருக்காங்க. முத்து படம் ரிலீஸ் ஆனதான் ஆச்சு, ஜப்பான்ல எங்க பார்த்தாலும் ரஜினி ரசிகர்களை ஒருத்தராச்சும் நம்ம தென்பட்டுறோம் கண்ணில். அந்த அளவுக்கு அங்கேயே ஃபேன் பேஸ் இருந்து முளைச்சிக்கிட்டே இருக்கு. 73 வயசாக போற குதிரை இப்போ வரைக்கும் ஃபேன் பேஸை கட்டி போட்டு வச்சிருக்கேன்னா சாதாரண விஷயமே இல்லை. அந்த குறிப்பிட்ட வீடியோவில் ஹிரோஷி அவர்கள் என்னென்ன பண்ணியிருக்காருன்னு எவ்வளோ க்யூட்டாக இருக்கு நீங்களே பாருங்க. இப்போ
Rajinikanth, you are just super. Wish you great success with Jailer.
அடுத்து நம்ம சிவாண்ணா shivarajkumar அவர்கள். ஆக்சுவலாக என்னன்னா, இந்த படம் ரிலீஸ் ஆயிடுச்சு jailer, அது வரைக்கும் இவர் அந்த படத்தை பார்க்கவே இல்லையாங்க. அவ்வளோ ஏன் இப்போ கூட ஒரு படத்தை பார்த்துறாரா என்னன்னு தெரியல. இவர் சரி ரஜினி சாருக்கு அந்த படம் பண்ணும், நாம பண்ணி கொடுத்துறோம் சொல்லிட்டு அப்படியே ஒதுங்கிட்டு இருக்காரு. ஆனால் படம் ரிலீஸ் ஆனதுலேருந்து அந்த மனுஷனுக்கு ஃபோன் மேலே ஃபோன் வந்துட்டே இருக்கான். சார் என்ன சார் இப்படி பண்ணியிருக்கீங்க, தியேட்டரில் அலப்பற பறக்குது சார், ரஜினி சாருக்கு எந்த அளவு எல்லாம் ரெஸ்பான்ஸ் பண்ணுறாங்களோ அதே அளவுக்கு உங்களுக்கு பண்ணுறாங்க சார், அது ரஜினி சாருக்கு வர்ற அந்த பிஜிஎம் இருக்குல்ல அதை உங்களுக்கும் போட்டிருக்காங்க சார், வேற லெவலுக்கு தியேட்டரில் பார்க்க அது இதுன்னு இவரை ஃபோனில் எல்லாருமே ஃபுல்லாக வாழ்த்துக்கிட்டே இருந்திருக்காங்களாம். அந்த மனுஷனுக்கு ஒரு ஷாக்கு, என்னப்பா இது ஏதோ கேமியோன்னு சொன்னாங்க, போயிட்டு லைட்டாக நம்ம பண்ணிட்டு வந்தோம், நாம என்ன பண்ணோம், ஆனால் ஸ்க்ரீனில் என்ன வந்துச்சு தெரியலையே, இந்த நெல்சா ப்ரோ என்ன பண்ணி வச்சார் தெரியலையேன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் தான் அவர் nelson அவர்களுக்கு வாழ்த்தையே சொல்லியிருக்காராம். என்னங்க ஏதோ நடிக்க சொன்னீங்க, நடிச்ச கேமியோவில் இந்த ரெஸ்பான்ஸ் எனக்கு வேற மாதிரி வந்துட்டு இருக்கு, நான் தான் அந்த படத்தோட ஹீரோன்ற மாதிரி எல்லாம் பேசிட்டு இருக்காங்க, என்னதான் பண்ணி வச்சிங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த அளவுக்கு ரெஸ்பான்ஸ் இவருக்கு வாங்கி கொடுத்துருக்கல jailer படம். இதை சார்ந்து இவர் என்ன பண்ணியிருக்காரு, இப்போ ஒரு வீடியோவை பதிவு பண்ணி வெளியிட்டிருக்காருங்க. இந்த படம் சார்ந்து இவ்வளோ பெரிய ரெஸ்பான்ஸை மக்கள் கொடுத்துக்கிட்டு இருக்கீங்களே, நம்ம எல்லாருக்கும் நன்றியை தெரிவிக்கிற மாதிரி அந்த வீடியோவில் பல விஷயங்களை சொல்லியிருக்காரு. சாமானியர்கள் இந்த படம் பார்த்து கொண்டாடுறது வேற, சிஎம் வரைக்கும் படம் பார்த்து கொண்டாடுறாங்க. இது ஆக்சுவலாக நம்ம nelson அவர்கள் இருக்காங்கள படத்தோட டைரக்டர், அவரே ட்வீட் மூலமாக உறுதிப்படுத்தியிருக்காருங்க. அந்த ட்வீட்ல என்ன சொல்லியிருக்காருன்னா, முதலமைச்சர் அவர்கள் இந்த jailer படத்தை பார்த்துட்டு எங்களை வாழ்த்தினாருங்க, எங்க குரூவுக்கு இதை விட வேற என்னங்க பெரிய விஷயம் இருக்க போகுது, நம்ம மாநிலத்தோட சிஎம் இந்த படத்தை பார்த்து எங்களை பாராட்டுறாருன்னா எங்களுக்கு மிகப்பெரிய ஊக்கம் கொடுக்குற ஒரு விஷயம் அது அமைஞ்சிருக்குன்னு சிலாகிச்சிருக்காருங்க நம்ம nelson அவர்கள். இவர் எப்பவுமே சிலாகிச்சாலும் நம்ம பார்க்க மாட்டோம், சர்க்காசமா நான் பேசிட்டு போயிட்டே வந்துருவாரு. ஆனா அப்பேற்பட்ட nelson அவர்களை இப்ப சிலாகிச்சிருக்காரு. இந்த படத்தை பார்த்துட்டு கொண்டாடுறவங்க பேசுறதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், நம்ம nelson அவர்கள் எப்படா வாய் திறப்பார்னு பார்த்துக்கிட்டு இருந்தோம், திறந்துட்டாருங்க. ஆக்சுவலாக அந்த படம் ரிலீஸுக்கு முன்னாடி ஒரு இன்டர்வியூவாச்சும் கண்டிப்பாக கொடுப்பாருன்னு எதிர்பார்த்தோம், ஆனால் கொடுக்கல. படம் வெளியாகட்டும், ரெஸ்பான்ஸை பார்த்துட்டு கொடுக்கலான்னு வெயிட் பண்ணாலும் என்னவோ தெரியல, இப்போ மனுஷன் வளைச்சு வளைச்சு இன்டர்வியூ கொடுக்க ஆரம்பிச்சிருக்காரு. அதில் ஒரு பேசின முக்கியமான விஷயங்கள் நிறைய இருக்குங்க. அதுவும் குறிப்பாக ஜெயிலரை பற்றி vijay அவர்களும் ஒரு விஷயம் சொல்லியிருக்காங்க. எல்லாத்த பற்றி நம்ம ஒன்று ஒன்றா சொல்கிறேன். ரைட்டு, nelson அவர்கள் முதல்ல எப்படி ஆரம்பிக்கிறாப்புல, இந்த ஜெயிலர்ன்ற கேரக்டர் இருக்குல்ல, இது எதுக்காக படத்தில் வந்துச்சு, இந்த கேரக்டரோட அந்த ஸ்பார்க் இருக்குல்ல, அது என்ன அப்படின்ற கேள்விக்கு என்ன பதில் சொல்லியிருக்காரு. இல்லைங்க, பொதுவாக நீங்கள் ரியல் லைஃப்பில் ஜெயிலர்னு ஒருத்தரை பார்த்தீங்க அப்படின்னா அவருக்கு கடமைகள் நிறைய இருக்கும், அவருக்கு சொந்த வாழ்க்கையில் நிறைய உணர்வுகள் இருக்கும், நிறைய எமோஷன்ஸ் இருக்கும், அதை வெளியே பெருசாக காட்ட மாட்டாங்க. ஒரு பவர்ஃபுல்லான ஒரு போஸ்ட் அது ஜெயிலர்ன்றது. ஆனால் அவங்க உணர்வுகளை பெருசாக வெளிக்காட்டாமல் அப்படியே அவங்க பணி செஞ்சுக்கிட்டு இருக்கணும். அப்பேற்பட்ட விஷயம் பார்த்து எனக்கு அது புதுசாக இருந்துச்சு, இது போல் ஒருத்தரை நம்ம படத்தில் யூஸ் பண்ணணுன்ற மாதிரி ஆசை வந்துச்சு. ஸோ அதுக்காக தான் சூப்பர் ஸ்டார் நடித்த இந்த படத்தில் ஜெயிலர்ன்ற கேரக்டரை நான் கொடுத்துருந்தோம், படத்துக்கு டைட்டிலாக வச்சிருந்தோம் சொன்னாருங்க. கிட்டத்தட்ட இந்த விஷயத்தை உண்மையாக நம்ம எடுத்துக்கலாம். ஏன்னா படத்தில் rajinikanth அவர்கள் அந்த கேரக்டர் இருக்குல்ல, அந்த அளவுக்கு இறங்கி போவார் பல இடங்கள்ல. இன்னும் ஓப்பனாக சொல்றதா இருந்தால் விநாயகன் கேரக்டர்ல வில்லன் கேரக்டர், அந்த கேரக்டரோட காலில் விடுறேன்னு சொல்லிட்டுலாம் அவர் வசனம் பேசுவார். இந்த முத்துவேல் பாண்டியன் கேரக்டர் அந்த படத்தில் அந்த வசனம் பேசும். அந்த அளவுக்குலாம் உணர்வுகளை கட்டுப்படுத்துறாங்க பார்த்தீங்களா. நமக்கு என்னதான் அது இதுன்னு சொல்லி பவர் இருந்தாலும் அதை வெளியே காட்ட வேணாம், உணர்வுகளை கட்டுப்படுத்தி அமைதியான வாழ்க்கையில் இருக்கலாம்னு சொல்லிட்டு அது இதுன்னு எல்லாத்தையும் படத்தில் கனெக்ட் பண்ணியிருக்காருங்க. nelson அவர்கள் சொன்ன இந்த விஷயம் 100% மேட்ச் ஆகுது. என்ன கம்ஃபர்ட் ஜோன்லேயே ரஜினிகாந்த் அவர்கள் வச்சிருந்தாங்க இந்த படத்தில். இதை பண்ணக்கூடாது, அது பண்ணக்கூடாது, இதை தான் பண்ணணும், அதை தான் பண்ணணும் அப்படின்ட்டு அவர் என்னை எந்த வகையில் ரெஸ்ட்ரிக்டே பண்ணலை. ஓப்பனாக என்ன படம் எடுக்க விட்டார், நான் படம் எடுத்து கொடுத்துறேங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. உண்மைதாங்க. ஏன்னா jailer படத்தில் பார்த்தீங்கன்னா இந்த ஷூஸ்க்கு பாலிஷ்லாம் போட்டு விடுவார். அவர் ஷூஸ்க்கு இல்லை, அவரோட பையன் அவரோட பேரனு அவங்க ஷூஸ்க்கு பாலிஷ் போட்டு விடுறது. இது பார்த்தா இந்த வில்லங்கிட்ட அவர் இறங்கி போகிற மாதிரி காலில் விடுற அது போலாம் பேசுறது, இதெல்லாம் நம்ம ரஜினிகாந்த் அவர்கள் படத்தில் பெருசாக பார்த்துருக்க மாட்டோம். ஆனால் இதில் பார்த்தோம். இதுக்கெல்லாம் மேலே யோகி பாபு அவர்கள் ரஜினி சாரை கலாய் கலாய்னு கலாய்ச்சிருப்பார் படத்தில். அந்தளவு ஸ்பேஸ் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த மனுஷன் அதை இங்கே ஓப்பன் பண்ணியிருக்காரு. ஓகே, இந்த டி ஏஜிங் இருக்குல்ல, இந்த சிஜி ஒர்க் அப்படின்றது 20% வரைக்கும் மட்டும் தான் நாங்கள் பயன்படுத்தணும். அதை ரஜினி சாரோட அந்த உண்மையான வயசு இருக்குல்ல, அதுக்கேற்ற தோற்றம் அதுலேருந்து கொஞ்சம் கம்மி பண்ணி காட்டும். ஓகேவா, இந்த சிஜி அது 20% மட்டும் தான் பயன்படுத்தணும். மற்றபடி 80% வரைக்கும் அவரை நாங்கள் ரியலாக ஷூட் பண்ணது மட்டும்தாங்க. இந்த வயசுலையும் அவர் அந்த அளவுக்கு சுறுசுறுப்பு, அந்த அளவுக்கு ஒவ்வொரு சீக்வன்ஸையும் புரிஞ்சுக்கிட்டு நடிக்கிறது, அந்த அளவுக்கு டயலாகை டெலிவரி பண்றதுன்னு எல்லாத்திலும் பெஸ்ட்டாக இருந்தாருன்னு புகழாருமே சூட்டியிருக்காரு. அப்புறம் இந்த வில்லன் கேரக்டரை பற்றியும் சொன்னாருங்க. இந்த விநாயகன் அப்படின்ற நடிகர் இருக்கார்ல, இவரை நாங்கள் வில்லன் கேரக்டருக்கு போடலாம்னு சொல்லி பேசும்போதே கிட்டத்தட்ட முடிவு பண்ணிட்டோம், இவர் தான் அது கரெக்டாக இருப்பார்னு சொல்லிட்டு அதை அவர் ஜஸ்டிஃபை பண்ணிட்டார் படத்தின் மூலமா. அவ்வளோ பர்ஃபெக்டாக நடிச்சிருக்காரு. அதுவும் நடிகர் விநாயகன் அவர்கள் இதுக்கு முன்னாடி இன்டர்வியூஸ்லாம் கொடுத்துருப்பார் பார்த்தீங்களா, அதெல்லாம் nelson அவர்கள் பார்த்துருக்காங்களாம். பார்த்துட்டு ஓ இவர் ரியலாகவே இப்படி தான் இருக்காரு அப்படின்னா படத்தில் நம்ம அவரோட ரியாலிட்டியை கொஞ்சம் கொண்டு வரலாம் சொல்லிட்டு படத்தில் நீங்கள் பார்த்தீங்களா அந்த விநாயகன் அவர்களோட பாடி லாங்குவேஜாக கூட மற்ற விஷயங்கள்லாம் இது அவர் ரியலியாக அப்படி தான் இருப்பாராம் அவரோட பாடி லாங்குவேஜ்லாம். அதுதான் படத்தில் அப்படியே கொண்டு வந்து ரிசம்பிள் பண்ணியிருக்காரு நம்ம nelson அவர்கள். ஒருத்தரோட நிஜ வாழ்க்கையை படத்தில் பொருத்தி பார்க்கலாம், ஆனால் ஒரு கேரக்டராக அப்படியே நம்ம கண்ணு முன்னாடி நடமாட வைக்கிறதுலாம் பெரிய விஷயங்க. இந்த டாஸ்க்லேயும் நம்ம நெல்சா ப்ரோ ஜெயிச்சிட்டு இருக்காரு. அடுத்தபடியாக இந்த பீஸ்ட் படம் இருக்குல்ல, இதை பற்றி ஒரு கேள்வி எழுப்பப்படுது. நீங்கள் இது போல் jailer பண்ணுறப்ப பீஸ்ட் படத்தோட சாயல் வரக்கூடாதுன்னு மெனக்கட்டிங்களா அப்படின்ற கேள்வி தான். அப்புறம் என்ன சொன்னார், இல்லைங்க நான் jailer பீஸ்ட்ன்றதுக்காக சொல்லலை, நான் ஒரு கரண்ட் ப்ராஜெக்டில் இருக்கேன் அப்படின்னா என்னோட ப்ரீவியஸ் ப்ராஜெக்டை மறந்துடுவேன், ஞாபகத்தில் வச்சுக்க மாட்டேன். லைட்டாக எனக்கு அந்த ப்ரீவியஸ் ப்ராஜெக்ட் ஞாபகம் வந்துருச்சுனாலும் கூட என்னோட கரண்ட் ப்ராஜெக்டில் அதோட சாயல் வந்துடும். ஸோ அதனால தான் நான் இந்த jailer பண்ணும்போது பீஸ்ட்டை பற்றி நான் யோசிக்கவே இல்லை. அந்தந்த படங்கள் அப்படி அப்படி தான் இருக்கணும்னு ஒன்று இருக்குது, அப்படி அப்படி எல்லா படங்களும் எடுக்கப்படும். ஜெயிலரில் காமெடி சீக்வன்ஸ் ரொம்ப கம்மியாக இருக்கிறத நீங்கள் உணர்ந்திருப்பீங்க, அதை நான் வேணும்னு தான் பண்ணேன்னு சொல்லியிருக்காருங்க. ஏன்னா ரஜினி சார் அவர்கள் படம்னா அவரை பார்த்து வர்ஷிப் பண்ணிட்டு தான் ஃபேன்ஸ் எல்லாம் அந்த வைப்லேயே வெளியே வரணும்னு ஆசைப்படுவாங்க. அப்படி இருக்கிறப்ப நான் நிறைய காமெடிஸை படத்துக்குள்ளே கொண்டு வந்துட்டேன் அப்படின்னா வெளியே வர்றவங்களுக்கு ரஜினி ஃபைடே இருக்காது. ரஜினி சார் படம்னா இப்படி தான் இருக்கணும்னு தெரியும், அதனால நான் அதுக்கேற்ற மாதிரி படத்தை பண்ணேன், எதுக்காக நான் காமெடியை குறைச்சேன்னு nelson அவர்களே சொல்லியிருக்காங்க. ஓகே, அடுத்தபடியாக இந்த ஜெயிலரை பொறுத்த வரைக்கும் வசூல் தான் நிஜ சக்ஸஸுங்க.
பட விமர்சனங்கள் எல்லாம் நான் பெருசாக எடுத்துக்கிறது இல்லை. எனக்கு சில பேர் அனுப்புவாங்க இந்த விமர்சனங்களெல்லாம், பார்ப்பேன், ஆனால் பெருசாக அதை எடுத்துக்க மாட்டேன். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொன்று பிடிக்கும், ஒவ்வொன்று பிடிக்காது. ஆனால் மெஜாரிட்டிக்கு என்ன பிடிக்குதோ அதாங்க ரிசல்ட் அப்படின்னாரு. மெஜாரிட்டின்னு பார்த்தீங்கன்னா மக்கள் கொண்டாடுறாங்க அந்த படத்தை, மாற்று கருத்தே இல்லை. ஆனால் என்ன, இந்த வெளிநாடுகள் எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த வன்முறை காட்சிகள் இருக்குல்ல, அதை எடிட் பண்ணி தூக்கிட்டு இருக்காங்க. அந்த சீக்வன்ஸ் மட்டும் இல்லாமல் கிட்டத்தட்ட போர்ஷன் போர்ஷனாக தூக்கியிருக்காங்க. அதுவும் எங்களுக்கு வந்த தகவல் படி பார்த்தீங்கன்னா இந்த படத்தை கிட்டத்தட்ட 40 நிமிஷங்கள் வரைக்கும் காட்சியை தூக்கிட்டு கூட ஓட்டினதா சொல்றாங்க. சில திரையரங்குகளும் படத்தை திரையிடவே இல்லையா, அந்த அளவுக்கு வயலன்ஸ் இருக்குன்னு கண்ட்ரோல் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ இந்த இஷ்யூவை சால்வ் பண்ற வேலை அங்கே போய்கிட்டு இருக்கு, வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ மெஜாரிட்டி என்ன சொல்றாங்களோ அதுதான் ரிசல்ட்னு பார்த்தா கிட்டத்தட்ட படம் ஹிட்டு தான். 80 பேருக்கு பிடிச்சி 20 பேருக்கு பிடிக்கல அப்படின்னா இட்ஸ் ஓகேங்க, என்ன பண்ண முடியும் அப்படின்றார் nelson. என்னப்பா nelson அவர்கள் எந்த அளவு ஆணவமாக பேசுறாருன்னு கேட்டீங்கன்னா, மக்களே அப்படி மட்டும் தப்பா நினைச்சிடாதீங்க. எந்த அளவுக்கு பொலைட்டா பேச முடியுமோ அப்படிதாங்க பேசியிருக்காரு. நம்ம nelson அவர்கள் திமிரா பேசி நம்ம பார்க்கல, சர்க்காசமா பேசுவார் அவ்வளவுதான். ஆனா அதை சில பேரும் என்னப்பா இப்படி பேச அப்படி பேசுறாருன்னு எட்டு கட்டுறாங்க. அந்த வீடியோஸ்லாம் நீங்க பாருங்க, உங்களுக்கே தெரியும் அவர் எங்கேயுமே ஆணவமா பேசல, அமைதியாக தான் பேசியிருப்பாப்ல. நானும் மீடியால இருந்து வந்தவன் தான். சொல்றது யாரு? nelson அவர்கள். நானும் மீடியால இருந்து வந்தவன் தான். சமூக வலைதளங்கள்ல எப்படி பதிவுகள் வரும் அப்படின்னு எனக்கு நல்லாவே தெரியுங்க. ஒரு பிரச்சனை ஒன்று ஆரம்பிச்சதுன்னா அது எங்கே போய் முடியும் அதுவும் எனக்கு நல்லா தெரியும். ஆனால் என்ன பண்றது, ஆஸ் எ கிரியேட்டரா அதெல்லாம் நம்ம கடந்து வந்தால் ஆகணும். தெரிஞ்சே எல்லாரும் அப்படி பதிவு போட மாட்டாங்களே அப்படின்றாருங்க. அதாவது இவரை காயப்படுத்துற மாதிரி போஸ்டெல்லாம் போடுவீங்களே, உங்களுக்கு தான் சொல்றாரு, அவங்க ஏங்க தெரிஞ்சே போட போறாங்க அப்படின்றாரு. அதையெல்லாம் நான் பெருசாக எடுத்துக்கிறது இல்லைங்க அப்படின்னு சொல்லிட்டு, நம்ம வேலை மூலமா ஏதாவது விஷயங்கள் விமர்சனமா வருது அப்படின்னா அது நம்மளோட எமோஷன்ஸை பாதிக்காத வகையில பார்த்துக்கணும். ஏன்னா நமக்கு ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க, க்ளோஸ் சர்க்கிளில் ஃபேமிலி இருக்கும், அவங்க தான் நம்ம எமோஷன் என்னவா இருக்கணுன்றதை முடிவு பண்ணணுமே தவிர, மற்றபடி படம் விமர்சனம் சார்ந்து ஒன்று வருதுன்னா அதை வேலை சார்ந்த விமர்சனமாக தான் நான் பார்ப்பேனே தவிர பர்சனல் கனெக்டை நான் ஏற்படுத்திக்க மாட்டேங்க. அந்த விமர்சனங்கள் சரியா இருக்கும் பட்சத்தில் அடுத்தடுத்த என்னோட படைப்புகளை அதை நான் சரி செய்ய பார்ப்பேனே தவிர எமோஷனல் கனெக்டாக எடுத்துக்க மாட்டேன்னு மெச்சூர்டான ஒரு டாக்கையும் கொடுத்துருக்காருங்க. ஓகே, அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா நம்ம லோகேஷ் கனகராஜ் அவர்கள், இவரும் nelson அவர்களும் தான் இப்போ பெரிய போட்டியில் இருக்காங்க அப்படின்ட்டு சமூக வலைதளத்தோட சண்டை போயிட்டு இருக்கு பார்த்தீங்களா. அதான் அடுத்த சூப்பர் ஸ்டார் யாரு, இந்த ஒரு சண்டைக்கு அடுத்தபடியா இந்த சண்டை பெருசாக போய்கிட்டு இருக்கு, இந்த வார்த்தை சண்டையா. இதை பத்தி அவர் என்ன விளக்கம் கொடுத்துருக்காருன்னா, ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு தனித்துவம் இருக்கு. தன்னோட படத்தை மிஞ்சுற அளவுக்கு தானே அடுத்த படம் பண்ணணும் அப்படின்றதான் லோகேஷ் கனகராஜ் அவர்களோட இலக்கு. இதே போலதாங்க எனக்கும் ஒவ்வொரு டேரக்டரும் இப்படி தான் பார்ப்பாங்க. முன்னாடி ஒரு படம் பண்ணிட்டேன், இதை விட பெஸ்ட்டாக ஒரு படம் பண்ணணும், இதுக்கப்புறம் பண்ணுறது இன்னும் பெஸ்ட்டாக இருக்கணும் அப்படி ஒரு டேரக்டர் யோசிப்பாங்க. அதான் நாங்களும் யோசிக்கிறோம். இது ஒலிம்பிக்ஸ் கிடையாதுங்க, நாங்கள் போட்டி போட்டு பெருசாக போயிட்டு ஜெயிக்கிறதுக்கு இங்கே போதுமான ஸ்பேஸ் இருக்குது. நம்ம இண்டஸ்ட்ரியில் 10 டேரக்டர்ஸ் இருக்காங்கன்னா அந்த 10 டேரக்டர்ஸும் ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, படம் நல்லா இருந்தால் போதும் அப்படின்ற இன்னொரு மெச்சூரான டாக்கியும் தலைவன் கொடுத்துருக்காப்புல. யோசிச்சு பாருங்க எப்படி பேசிட்டு இருந்த nelson அவர்கள் இதுக்கு முன்னாடிலாம், சில ஆண்டுகளுக்கு முன்னாடியே. இப்போ ஒரு டாக் பார்த்தீங்கன்னா எந்த அளவு மெச்சூர்டாக மாறி இருக்குன்னு சொல்லிட்டு. ஓகே, சூப்பர் ஸ்டார் விஷயத்தில், அதாவது சூப்பர் ஸ்டார் சர்ச்சை இருக்குல்ல அந்த விஷயம், இதில் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கண்ணோட்டம் இருக்குது. ஆனால் அவங்க அவங்களுக்கு என்னன்னு அவங்களுக்கு தெரியும், எந்தெந்த நடிகருக்கு என்னன்னு அவங்களுக்கு தெரியும். அவங்க அதில் தெளிவாக இருக்காங்கன்னு சொல்கிறாருங்க. இதை நல்லா அண்டர்லைன் பண்ணுங்க. ஸோ அவங்கள ஃபாலோ பண்ணுற சில பேர் தான் சண்டை போடுறாங்களே தவிர அந்தந்த நடிகர்கள் தெளிவாக தான் இருக்காங்க.
இந்த பேச்செல்லாம் கொஞ்ச நாள்ல அப்படியே போயிடுங்க, அதெல்லாம் அப்படியே மாறிடும் அப்படின்னு அசால்ட்டாக சொல்லிட்டு போயிட்டே இருந்தார் அந்த கொஸ்டினுக்கு இவர். அடுத்து இவர் சொன்னதான் மிக மிக முக்கியமான விஷயம். vijay அவர்கள் ரசிகர்களும் rajinikanth அவர்களோட ரசிகர்களும் முக்கியமாக தெரிஞ்சிக்க வேண்டிய ஒரு விஷயம் இது என்னன்னா, vijay அவர்களுக்கும் nelson அவர்களுக்கும் இடையில நடந்த கான்வர்சேஷன். அதை தான் nelson அவர்கள் இப்போ ஓப்பன் பண்ணியிருக்காரு. என்ன சொல்றாரு, பீஸ்ட் படம் சிலருக்கு பிடிச்சது, சிலருக்கு பிடிக்கல. இதனால எனக்கு என்ன தோணுச்சுன்னா, vijay சார் நம்ம மேலே கோபமாக இருக்காரோ அப்படின்னு தோணுச்சு. நான் உடனே vijay சார் கிட்ட கேட்டேன், சார் நீங்கள் என் மேலே கோபம் தானே இருக்கீங்களா சார், நான் ரிவ்யூவில் அது போல் வந்துட்டு இருக்கு பீஸ்ட் படம் பற்றி, என் மேலே கோபமாக இருக்கீங்களா அப்படின்னு கேட்டுட்டு இருக்காராம். அப்போ vijay அவர்கள் சொல்லியிருக்காராங்க, நாம நம்ம வேலையை ஒழுங்காக பண்ணோமா அவ்வளோதான். நீங்கள் டேரக்டராக ஒழுங்காக ஒர்க் பண்ணீங்களா ஓகே, நான் நடிகராக ஒழுங்காக நடிச்சேனா ஓகே, நம்ம வேலையில் நாம் ஒழுங்காக இருந்தோம். அதையும் தாண்டி இது போல் விமர்சனங்கள் வருது அப்படின்னா ஓகே, நோ இஷ்யூஸ். அடுத்த ஒரு படத்தில் நம்ம இணையிறப்ப அந்த குறைகளெல்லாம் சரி பண்ணிக்கலாம். இது கூடவே vijay அவர்கள் ஒரு விஷயம் சொன்னாராம், அப்போ உனக்கும் எனக்கும் இருக்கிற பழக்கம் ஒரு படம் தானா அப்படின்ட்டு nelson அவர்களை பார்த்து vijay அவர்கள் கேட்டிருக்காங்களாம். இதுக்கெல்லாம் மேலே நீ இப்படி கேட்டது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு vijay அவர்கள் nelson அவர்கள்கிட்ட சொல்லியிருக்காங்களாம். இவ்வளோ விஷயத்த nelson அவர்கள் இப்போ ஓப்பன் பண்ணியிருக்காருங்க. இதுக்கெல்லாம் அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா, jailer release ஆன உடனே இந்த பாசிட்டிவான ரிவ்யூஸ் நிறைய வந்துட்டே இருந்துச்சுல, இதை vijay அவர்கள் பார்த்துருக்காங்களாம். பார்த்துட்டு nelson அவர்களுக்கு மெசேஜ் பண்ணியிருக்காராம், கங்க்ராச்சுலேஷன்ஸ், ஹாப்பி ஃபார் you அப்படின்னு டைப் பண்ணி அமைச்சிருக்காராங்க. இது எல்லாத்தையும் இப்போ சொல்லியிருக்காரு nelson அவர்கள். ஒரு வழியாக காக்கா கழுகு பஞ்சாயத்து இதுக்கப்புறம் இருக்காதுன்னு நம்புறேன். ஏன்னா இந்த அளவுக்கு nelson அவர்களே போட்டு உடச்சிட்டாங்க. இதுக்கப்புறம் இது இல்லாமல் இருந்தால் சரி, ரைட்டு. தொடர்ந்து nelson அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்க, நான் பண்ண படங்கள்லேயே இந்த ஜெயிலருக்கு தான் இவ்வளோ பெரிய ரெஸ்பான்ஸ் வரவேற்பு கிடைச்சிருக்கு. சுருட்டு சீன் அப்படின்றது கண்டிப்பாக தேவையான ரஜினி சார் என்கிட்ட கேட்டார். இதே சொல்கிறாப்புல கேட்டார், இது கதைக்கு அவசியமாக தேவைன்னா மட்டும் நீங்கள் வச்சுக்கோங்க, இல்லைன்னா சும்மா காட்டுறதுக்காக வேண்டாங்க அப்படின்னு ரஜினி சார் அப்பயே சொன்னாராம். ஆனால் nelson அவர்கள் அவர்கிட்ட சொல்லி புரிய வச்சிருக்காப்லையா, இல்லை சார் கதைக்கு இது தேவைப்படுது சார், அந்த இடத்துல நீங்கள் 3 பேரும் இது போல் பண்ணுறப்ப அது நல்லா இருக்கும் சார் வைப் அப்படின்னு அவர் சொல்லி சமாதானப்படுத்துறதுக்கு அப்புறம் தான் ரஜினி சார் அவர்கள் இந்த சீனை நடிச்சிருந்தாங்க. நான் jailer படம் பார்த்தோம்னு தெரிஞ்சிருக்கோம் கிளைமேக்ஸில் எந்த அளவு வைபேறி நிற்கும்னு சொல்லிட்டு. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா சூப்பர் ஸ்டார் rajinikanth அவர்கள், இன்னொரு பக்கம் மோகன்லால் அவர்கள், இவங்கெல்லாம் இல்லாமல் இன்னொரு பக்கம் சிவான் அவர்கள், 3 பேரும் இந்த ஒரே மாதிரி இந்த விஷயத்த பண்ணுவாங்கல்ல, இந்த புகைப்படத்தில் கெட்ட பழக்கம் தான் மாற்று கருத்து இல்லை. ஆனால் அந்த ஃப்ரேமில் பார்க்குறப்ப இவங்க 3 பேருக்கு முன்னாடி ஏதோ ஃப்ளாஷ்பேக் நம்ம ஓப்பன் பண்ணி விட்ட மாதிரி அந்த டைமில் அவங்க இருந்தால் எப்படி இருந்திருக்கும் நம்மளை யோசிக்க வைக்கிற மாதிரி தான் வைப் அப்படி கிரியேட் பண்ணுச்சு. விக்ரம் படத்தில் இந்த ரோலக்ஸ் கேரக்டர் மூலமாக ஒரு டெப்த்தை நம்மளை கொடுத்து அமிச்சாங்களே, அதே மாதிரி டெப்த்தை இந்த கிளைமேக்ஸ் காட்சி நம்மளுக்கு கொடுத்துருக்கோங்க. 3 பேரும் அப்படி பட்டு பட்டு அடுத்தடுத்த ஃப்ரேமில் வர்றதெல்லாம் வேற லெவலில் இருந்துச்சு. ஸோ இந்த சர்ச்சையை பற்றியும் சொல்லிட்டாப்ல. ஏன்னா இப்பயே பதிவுகள் வலுக்க ஆரம்பிச்சிடுச்சு. சமீபத்திய படங்களை rajinikanth அவர்கள் இந்த சிகரெட் சம்பந்தமாக அவேர்னஸ் தான் கொடுக்குறாரு. இதுல என்னன்னா சுருட்டை தூக்கி பிடிக்க ஆரம்பிச்சிட்டாரு. இது எப்படிங்க அப்படின்ற மாதிரி சில பேர் விமர்சனம் முன் வைக்கிறாங்களே, அதுக்கு பதில் சொல்ற விதமாக தான் nelson அவர்கள் இந்த தெளிவை கொடுத்திருக்காரு.
தியேட்டரில் ஆடியன்ஸை சந்தோஷப்படுத்துறது மட்டும்தான் என்னோட நோக்கங்க, இதை தாண்டி எனக்கு ஹிடன் அஜெண்டா எதுவுமே கிடையாதுன்னு nelson அவர்கள் சொல்லியிருக்காங்க. நல்லா மெச்சூர்டான டாக்கார்களை nelson அவர்கள் பேசியிருக்கிறது சூப்பர். nelson அவர்கள் ஒரு ஆகச்சிறந்த படைப்பாளி, எந்த மாற்று கருத்தும் வேண்டாம். ஏன்னா மீடியா இண்டஸ்ட்ரியில் இருக்க எல்லாருக்கும், இருந்த எல்லாருக்கும் அந்த மனுஷன் பற்றி தெளிவாக தெரியும், எப்பேற்பட்ட டேலண்டடான ஒரு பர்சன் சொல்லிட்டு. அவரோட படங்களில் இந்த படம் டாப் ஸ்பீடில் போகுது அப்படின்னா வரவேற்கலாம். ஒரு சமகால கலைஞர் மேலே வராருன்னா எல்லாருமே வாழ்த்தி வரவேற்கலாம். ஆனால் இப்போ என்னன்னா, சில பேர் ஒரு சின்ன கொடி அப்படி லைட்டாக தூக்க ஆரம்பிச்சிருக்காங்க. என்னங்க vijay சார் பண்ணா மட்டும் தான் கேட்பீங்களா, ரஜினி சார் பண்ணால் கேட்க மாட்டீங்களான்னு சொல்லிட்டு. அதாவது இந்த நாரெடி தான் சாங்கோட ஃபர்ஸ்ட் லுக் ப்ரோமோ பிக்சர் மாதிரி ஒன்று வெளியிட்டு இருந்தாங்க. இதோ இந்த ஃபோட்டோ, இதில் ஒரு வாயில் அந்த சிகரெட்டை வச்சிருக்கிறது, அப்புறம் நாரெடி தான் சாங்கில் ஒரு சிகரெட்டை வச்சுட்டு ஆடிட்டு இருந்தது. இதெல்லாம் பார்த்துட்டு பல பேருமே எதிர்ப்புகளை பதிவு பண்ணாங்க. அவ்வளோ ஏன் நாமளோட இன்டர்வியூ பண்ணியிருந்தோம், எல்லா ஃப்ளாஷ்பேக் வந்து போகணும்னு நினைக்கிறவங்களுக்கு. ஸோ vijay பண்ணால் மட்டும் தான் கேட்பீங்களா, ரஜினி பண்ணால் கேட்க மாட்டீங்களான்னு சில பேர் இப்போ கேட்க ஆரம்பிச்சிருக்காங்க. இது எங்கே போய் முடிய போக தெரியல. nelson அவர்கள் சொல்லிட்டாங்க ஒரு விளக்கம். ஆனால் இந்த போர்க்கொடி இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக மேலே வர ஆரம்பிச்சிருக்கு. அதை வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் சினிமா ரசிகர்கள் எதிர்பார்க்க வேண்டிய ஒரு விஷயம்னு பார்த்தீங்கன்னா, கிடைச்ச கிரவுண்டில் jailer பயங்கரமாக ப்ளே பண்ணிக்கிட்டு இருக்கு. எங்கே பார்த்தாலும் ரஜினி ஃபைடு தான், ரஜினிசம் தான். அடுத்து லியோன்ற ஒரு புயலும் வரப்போகுது. அதில் என்னென்ன பண்ணி வச்சிருக்க போகிறாங்க வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். பார்க்கலாம் அதில் என்னென்ன சம்பவங்கள் காத்துக்கிட்டு இருக்கோம். அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.